வணக்கம். இன்னைக்கு ஆத்திச்சூடியில நாம மூணாவது கருத்தை பார்க்கலாம். இயல்வது கரவேல்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. இயல்வது கரவேல் அப்படின்னா கரத்தல்னா மறைத்தல், கரவேல்னா மறைக்காதே அப்படிங்கிறது. இயல்வது அப்படின்னா உன்னால முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். வச்சுக்கிட்டே நம்ம இல்லைன்னு சொல்லி மறைக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு பொருளோ பணமோ கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இங்க ஔவையார் சொல்லியிருக்காங்க. அஹ் பாரதியார் வந்து இளைத்தல் இகழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. இளைத்தல் இகழ்ச்சி அப்படின்னா எது இகழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கும் அப்படின்னா, மனசை விட்டுட்டாலும் அது உடலை பாதிக்கும், உடலை இளைக்க விட்டுட்டாலும் அது மனசை பாதிக்கும். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதுதான். அதனால மனசையும் பலமா வச்சுக்கணும், உடலையும் பலமா வச்சுக்கணும். இது ரெண்டும் பலமா இருந்தா நம்ம எந்த காரியத்தையும் சுலபமா ஆஹ் நடத்தி முடிக்கலாம். அதனாலதான் இளைத்தல் இகழ்ச்சின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. பாரதிதாசன் வந்து இரவினில் தூங்குன்னு சொல்றாரு. ஒரு மனிதன் வந்து இரவு நேரத்துல தூங்கணும். இரவுல தூங்குறது வந்து பகல்ல வேலை செய்யறதுக்கு துணையா இருக்கும். இரவுலதான் ஹார்மோன் சுரக்கிறதெல்லாம் நடக்கிறதுனால அந்த நேரம் நம்ம இருளோட உறக்கத்துல நம்ம அமைச்சுக்கிறது நல்லது. குறைஞ்சபட்சம் ஆறு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரம் ஒரு மனிதன் தூங்குனா நல்லது அப்படிங்கிறது மருத்துவர்களோட ஆலோசனையா இருக்கு. அதனால இரவினில் தூங்கு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்றாரு. நன்றி, மகிழ்ச்சி.